சூப்பர் சரவணா ஸ்டோர்ஸ்ல டிசம்பர் பதினாறுல இருந்து ஜனவரி பதினஞ்சு வரைக்கும் ஒவ்வொரு பிரான்ச்லயும் ஒரு கஸ்டமருக்கு லட்ச ரூபாய் மதிப்பு உள்ள தங்க நகை பண்டிகை பரிசு அரசியல் ரீதியா எது நடந்தாலும் அத அதை படுத்தி பேசுவதே இப்ப அரசியல் நோக்கர்களுக்கும் டிபேட்டுங்கிற பேர்ல இன்றைக்கி தொலைக்காட்சிகளில் நடக்கிற டிபேட்டிவ்லயெல்லாம் என்ன சேர்க்கிறாங்க இது அண்ணன் செப்போட்டியர் அவராக முடிவெடுத்து ஒரு சீனியர் நிர்வாகி அவரை கட்சியை விட்டு நீக்கிட்டாங்கன்னு அவர் தாவைக்கா போனா நான் தான் தூட்டி விட்டேன்னாங்க அதே மாதிரி இப்போ ரெண்டு நாள் கிழக்கு முன்பு அண்ணன் ஓபிஎஸ் அவர்கள் ஒரு முடிவெடுத்து எடுத்து அவர்கள் கட்சியில எல்லாம் பேசி எடுக்கிறாங்க அதுவும் டிடி விக்ராகர் அப்படின்னு தான் சொல்லி அவரை கொண்டு வந்தாருன்னு சொல்லி ஒரு ரூமர் இருக்கிறதா சொன்னாங்க இன்னும் பார்த்த நேரத்துல நான் கொஞ்சம் ஃப்ரீ டைம் இருந்துச்சு தொலைக்காட்சியில இந்த டிபேட்ல அத கலந்துக்கிறவங்க வேணா யாரோட பின்னணியிலயோ ஏதோ ஒரு காரணத்துக்காக வந்து உட்கார்ந்து ஏதோ பேசுறாங்க ஒரு தொலைக்காட்சியில நெறியாளராக நெறிமுறையா இருக்க வேண்டியவங்க டிடி ஓபிஎஸ் அறிவிச்சுட்டாரு டிடிவிஏன்னு அறிவிக்கல அப்படின்னு கேக்குறாங்க அவசியம் இல்லையா நான் இன்னைக்கு அறிவிக்கணும் அண்ணன் ஓபிஎஸ் ஒரு முடிவு நான் அடுத்த நாள் இருக்கணும் இன்னும் அப்படிதான் இந்தியில இருந்து அண்ணன் ஓபிஎஸ் வந்து அவர் வெளியேறி பல மாதங்கள் கழித்துதான் நாங்க முடிவெடுத்து வந்தோம் அதனால அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் எப்பொழுது முடிவெடுக்க வேண்டும் என்பதை நாங்கள் தான் முடிவு செய்வோம் நாங்கள் விரும்புகிற கூட்டணிக்கு தான் செல்ல முடியுமே தர

எங்களுக்கு எத்தனை தொகுதிகள் என்பதை உறுதிப்படுத்தி விட்டுதான் நாங்க முதலாக அந்த சொல்ல செல்ல முடியும் கரெக்டா ஆனா ஏற்கனவே ரொம்ப பலமாக இருக்கிற ஒரு கூட்டணி இருக்கிற கூட்டணின்னு சொல்லிக்கிற கூட்டணி திமுக தலைமையிலான ஆளுங்கட்சி கூட்டணி அந்த என்ன முடிவு எடுத்திருக்கிறோம் அதாவது ஏழு வருஷமா ஒன்னா இருக்கிற கூட்டணி தானே எட்டு வருஷமா தேர்தல் வருது என்ன வந்து நெறியாளர்கள் உட்கார்ந்துட்டு ஓபிஎஸ் முடிவு எடுத்து விட்டார் டிடிவி எப்போது இருக்க ஏன் எடுக்கவில்லை அதுக்கு ஒரு காரணம் கண்டுபிடிக்கிறாங்களா அவர்கள்ட்ட கேட்கிற திமுக கூட்டணிக்கு இத்தனை பலமான கூட்டணிக்கிறாங்க பத்து வருஷமா இருக்காங்க கொள்கை கூட்டணிக்கிறாங்க அதுல காங்கிரஸ் முடிவாகி விட்டதா சகோதரர் திருமாவளன் அவர்களுக்கு இத்தனை கொள்கை முடிவாகி விட்டதா கம்யூனிஸ்ட் கட்சிகளுக்கு எவ்வளவு தொகுதியை முடிவாகி விட்டதா அதிமுகவுக்கு எத்தனை தொகுதிகள் இருப்பது பொறியாகி அவர்கள் அறிவிப்பார்களா அவர்கள் அறிவிக்கல இன்னும் ஏற்கனவே கூட்டணியாக இருப்பவர்களே அறிவிக்காத பட்சத்துல நாங்கள் சொல்றோம் நாங்கள் எங்களை மதித்து நாங்கள் அந்த கூட்டணிக்கு வர வேண்டும் என்று இன்றைக்கு தமிழ்நாட்டில் கூட்டணிக்கு தலைமை தாங்குகிற கட்சிகளும் நான் சொல்றதை நீங்க புரிஞ்சுக்க நான் கிளியரா சொல்றேன் தமிழ்நாட்டில் இருக்கிற கூட்டணிக்கு கூட்டணிகளுக்கு தலைமை தாங்குகிற கட்சிகளும் உருவாக்குவதற்கு முயற்சி செய்கிற கட்சிகளும் நாங்கள் வர வேண்டும் என்று எங்களை அழைப்பது உண்மை நாங்கள் இன்னும் முடிவெடுக்கவில்லை இதுதான் அந்த ஊடகத்தில் டிபேட் நடத்துறவங்களுக்கு சரி நெறியாளர்களுக்கு சரி எங்களை நீங்க கட்டாயப்படுத்தாதீங்க நீங்க இன்னொரு டிபேட் நடத்தி அதே தொலைக்காட்சியில ஆளுங்கட்சியான திமுக கூட்டணிக்கு வைக்கப்பட்டு அவங்க சுமிச்சமாக சுமூகமாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு அவங்க கூட்டணி அறிவிக்கட்டும் அதற்கு பிறகு நாங்கள் எந்த கூட்டணிக்கு செல்கிறோம் என்பதை நாங்கள் சொல்கிறோம் உங்களுக்கு சொல்ல வேண்டும் நான் சொல்றேன் எங்கள் நிலைப்பாட உறுதியாக இந்த தேர்தலுக்கு முன்பு தேர்தல் அறிவுக்கு முன்பு வெளியாகிவிடும் நண்பர் அண்ணாமலையை தொடர்ந்து தொலைபேசியில பேசுறப்ப நேரடியாக சந்திக்கும் போது சரி நீங்கள் மீண்டும் வேண்டியவுக்கு வர வேண்டும் என்றுதான் என்னை வலியுறுத்தவில்லை அதுதான் உண்மை அதே நேரத்தில் நாங்கள் எந்த முடிவும் இருக்கவில்லை இன்னொன்னு சொல்ற அண்ணன் ஓபிஎஸ் ஒரு முடிவு எடுப்பதற்கு அண்ணன் ஓபிஎஸ் ஒரு முடிவு எடுக்கிறாங்கன்னா அவங்களுடைய கட்சியின் முடிவு அதற்காக உடனடியாக அடுத்த நாளில் டிடிவி முடிவெடுக்கிறது யாரும் எதிர்பார்த்தா தவறு நாங்கள் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் ரெண்டாயிரத்தி பதினாறுல இருந்து நாங்கள் இந்த ஏக்கம் அம்மாவின் கொள்கைகளை லட்சியங்களை தாங்கி பிடிக்கின்ற ஏக்கம் நாங்கள் எதற்காக கட்சி ஆரம்பித்தோம் என்றது எல்லாருக்கும் தெரியும் அதனால் எங்கள் தொண்டர்களும் எங்கள் நிர்வாகிகளும் எங்களது வாக்கு வங்கியும் ஏற்றுக்கொள்கிற ஒரு கூட்டணியை உறுதியாக நாங்க சொல்ல யாரு ஒண்ணே ஒண்ணு யாரு யாரு தான் போயிட்டு வந்தாரு அவரே நான் போயிட்டு அவருக்கு என்ன அழுத்தம் யாரையும் அழுத்தம் கொடுத்து ஒரு கட்சியை கூட்டணிக்கு கொண்டு வர்றாங்கன்னு வச்சுக்கோங்க அது என்ன அதே மாதிரி ஒரு புதுசா டெல்லிக்கு யாரோ போயிட்டு வந்தாலோ நட்பு ரீதியாக யாரையும் சந்தித்தாலோ இன்னொன்னு ஒரு மரியாதை யுத்தமாக இன்னொரு கட்சி தலைவர்களை சந்தித்தாலோ உடனே அழுத்தம் கொடுக்கப்படுகிறது டெல்லிக்கு கூப்பிட்டு இவர்களை ஆம் டீஸ் பண்ணி பயமுர்த்தி மிரட்டி படிய வைப்பார்கள் பேசுறது எவ்வளவு முட்டாளித்தனமா இருக்கு ஆனா ஒண்ணு ஒண்ணி பார்த்த ஊடகங்கள் நடுநிலையாக இருக்க வேண்டியவர்கள் அதுல டிபேட்டிங்கிற பேர்ல உங்கள் விருப்பங்களை எங்கள் மீது திணிக்காது அவ்வளவுதான் சொல்லுங்க அதை உங்கள் விருப்பங்களை எங்கள் மீது திணிக்க முடியாது எங்களுக்கு எது தேவையோ அதை உறுதியாக தைரியமாக செய்யக்கூடியவர்கள் தைரியமாக செய்வோம் நாங்க எத்தனையோ சோதனைகளை டிடி விஜயநகரனும் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் கடந்து வந்திருக்கிறோம் இன்னும் சில பேர் சொல்றாங்க அமித்ஷா அவர்களுடைய பிளஸிங்கோட தான் இவங்க எந்த கூட்டணி முடிவு எடுக்க முடியும் இத மாதிரி முட்டாள்தனமான பேசுறவங்களுக்கு அவங்களுக்கு பின்னாடி எதுக்க யாரோட இப்ப டிபேட் உட்கார்ந்து நடுநிலையாளர்களை தாண்டி யாருடைய சப்போர்ட்ல யாருடைய பேக்கிங்ல உட்காடுறாங்க யாருடைய பேரல்ல தெரியும் அவர்களும் சரி எங்கள் என்னதான் சேற்றை வாரி இறைத்தாலும் உங்கள் ஆசைக்கு நாங்கள் முடிவெடுக்க மாட்டோம் நீங்கள் எதை விரும்புகிறீர்கள் என்பதை அவர்கள் பேசும் போதே தெரியும் அதை நாங்கள் செய்ய போவதில்லை எங்களுக்கு எது தேவையோ அதைதான் செய்வோம் அது உங்க கேள்விக்கு சொல்ற நீங்களா இப்ப கற்பனையா சில வதந்திகள் ஓடிட்டு இருக்க ஒரு கூட வந்துச்சு பெங்களூர் போய் பெங்களூர்ல இருந்து டெல்லிக்கு போய் அங்க பாஜக தலைவர்களை சந்தித்தார்கள் அது நூற்றுக்கு நூறு போய் நான் எந்த வெளியில வந்ததுக்கு அப்புறம் செப்டம்பர் மூணாம் தேதிக்கு அப்புறம் நிறைய பேர் என்கிட்ட பேசுவாங்க பழைய கூட்டணியில் இருந்தவங்க ஒரு கூட்டணிக்காக பேசுவது இயற்கை ஆனா யாரையும் நான் சந்திக்கவில்லை எந்த அழுத்தமும் எனக்கு இல்லை எங்கள் தொண்டர்களின் பிளஸிங் தான் எனக்கு வேணும் எங்கள் நிர்வாகிகளுடைய ஒத்துழைப்பு தான் எனக்கு வேணும் எங்கள் ஓட் தான் எனக்கு வேணுமே தவிர யாரும் எந்த ஊடகமும் ஊடகத்துல நெறியார்கள் வருகிறவர்கள் செய்கின்ற அவர்கள் விருப்பங்களை எல்லாம் எங்கள் மீது திணிக்க முடியாது நாங்கள் முடிவெடுக்கவில்லை என்று நீங்கள் கோபப்பட்டால் அது உங்கள் தவறுதானே தவிர எங்களுக்கு காலம் இருக்கிறது அப்பொழுதுதான் நாங்கள் உறுதியாக முடிவு சார் என்ன உடனே தப்பா சொல்றீங்க திமுக கூட்டணியில தொகுதி பங்கீடு முடிஞ்சுட்டா அதுக்கு பய சொல்லுங்க அப்புறம் நான் எந்த கூட்டணிக்கு வரேன்னு உங்ககிட்ட சொல்றேன் சார் இல்ல இது அதுக்கு பய சொல்ற ஒரு தொலைக்காட்சியில ஒருவர் அவர் ஆசை ஆஹ் இல்ல இல்ல நான் அது வர்றேன் அதுக்கும் பய ஏன்னா தொலைக்காட்சிகள தொல்லைக்காட்சிகளா இருக்கீங்கல்ல அதை அதை வச்சுதான் உங்களுக்கு காம்படிஷன் இருக்கு ஏதாவது பிரேக்கிங் நியூஸ் போடணும்னு எவன் தாலி இருந்தா என்னன்னு நீங்க நினைப்பது தவறு யாரு வீட்டுல இடில்தான் எனக்கு பிரேக்கிங் நியூஸ் வேணும் தவறு நேற்று கூட பாத்துறாரு ஃப்ரீ டைம்ல ஒரு ஒரு இதுல போட்டு சுட்லாம் போட்டு ஒருத்தர் ஒரு நிகழ்ச்சி நடத்துறாரு அவரு சொல்றாரு ஏற்கனவே சொன்னாரு இவருதான் டிவி கே டிவி கேங்கிறாரு ஆனா டிவிக்குல இருந்து இவருக்கு யாரு பேசுறதில்ல இப்ப நீங்களே கேள்வி கேட்கறீங்க என்ன கேக்குறீங்க அந்த தொலைக்காட்சி உள்ளவர் வந்திருப்பாரு அவருக்கும் தெரியும் செங்கோட்டையுன்னு சொல்கிறார் நாங்கள் பேசிக்கிட்டு இருக்கோம் உங்கள்ட்ட பலமுறை கிழிப்பு உள்ள மாதிரி சொல்லல நாங்கள் கூட்டணிக்கு வர வேண்டும் என்று இங்கே ஏற்கனவே கூட்டணி உள்ள கட்சிகளின் தலை தலைமை ஏற்கின்ற கட்சிகளும் கூட்டணியை உருவாக்க இருக்கின்ற தங்கள் தவிர கூட்டணி வர வேண்டும் என்று விரும்புகிற கட்சிகளும் எங்களோடு நீண்ட மாதங்களாக நாங்கள் அந்த கூட்டணிக்கு வர வேண்டும் என்று பேசுவது உண்மை ஆனால் நாங்க இந்த முடிவு எடுத்தோம் நாங்க யாருடைய அழைப்பையும் நிராகரிக்கவில்லை யாருடைய ஏற்பையும் இன்னும் நாங்கள் ஏற்றுக்கொள்ளவும் இல்லை எந்த முடிவும் செய்யணும் நீங்களா ஒண்ணு தம்பி நீங்களா ஒண்ணு போட்டா என்ன அணிங்கிறாங்க நாங்க என்ன முடிவெடுக்கலைன்னா நீங்க அதை ஏத்துக்கலாம் யாருன்னு கேட்டா அது உங்க உங்க ஆசை அப்படி இருந்தா அது பொய்யா போக போகுது அத மாதிரி இன்னொன்னு சொல்ற இந்த முறை எப்படி அன்னைக்கு ஒரு கூட்டணியில ஆறு சீட்டு எட்டு சீட்டு போட்டீங்கள பன்னீர்செல்வம் என்ன பண்ணாரு அன்னைக்கு உங்க உங்க முகத்துல கறி பூசிட்டாரு யாரோ கொடுக்க எனக்கு அந்த தகவல் கொடுத்த ஏஜென்சி யாருன்னு தெரியும் அது யார் சார்பா வந்துச்சு தெரியும் ஒவ்வொரு தொலைக்காட்சியும் அந்த எதை நோக்கத்தோட அந்த தகவல் வதந்தியா தகவல் வெளியிட்டாங்கன்னு எனக்கு தெரியும் ஆனா உங்களால் எங்களை உறுதியாக அனுமானிக்க முடியாது நாங்கள் முடிவெடுத்து உறுதியாக அறிவிப்போம் அதுவரை நீங்கள் காத்திருங்கள் இல்லைன்னா நீங்க எங்களை பின்னாடி இன்னொரு தொலைக்காட்சியில பேசுறாங்க நாங்க ஏதோ ஹைப்ல வச்சுக்கணுங்கிறது நாங்க லைம்லைட்ல இருக்கணும் விரும்புறதுலாம் இல்ல உலக நண்பர்கள் வர்றப்ப நான் மரியாதை கொடுத்து சந்திக்கிறோம் இப்ப இல்ல பதினேழுல இருந்து அதனால நாங்க நீங்க என்ன லைம் லைட்ல வச்சுக்கிட்டு அவர் லைம் லைட்ல இருக்கணும்னு ஆசைப்படுறாருங்கிறது வந்து எப்படி நியாயமாகும் இது உண்மையே பெரிய ஹம்பக்கா இருக்கு நீங்க பேசுறதெல்லாம் உங்க தொலைக்காட்சியில சம்பளம் கொடுக்கறதுனாலயோ இன்னும் வேற சில பேர்கள் உங்களுக்கு நான் உங்களை சொல்லல ரிப்போர்ட்டர்ஸுக்கு வந்து ரிப்போர்ட் அனுப்பிடுங்க அங்க நிகழ்ச்சி நடத்துறேங்கிற பேர்ல வேறு சிலருக்கு கைப்பாயாக இருப்பவர்களுக்கு எல்லாம் எனக்கு யார் யாருன்னு தெரியும் ஏன்னா எனக்கு நாற்பது ஆண்டு கால அரசியல் அனுபவம் முப்பது ஆண்டு கால நேரடி அரசியல் அனுபவம் எனக்கு நிறையவே இருக்கு எங்களுடைய விருப்பப்படி எங்கள் தொண்டர்களின் எண்ணத்தையும் எங்கள் எதிர்காலத்தை வைத்துதான் முடிவெடுக்க முடியும் தேர்தல் ஒரு கூத்து மார்ச் ஏப்ரல் மே இருக்கிறோம் கட்சி நடத்துறோம் இந்த தேர்தல் வெற்றி தொல்லை எல்லாம் தாண்டி நாங்க அரசியல்னா அதற்கான முடிவு என்ன என்பதையோ அதைத்தான் நாங்கள் எடுப்போம் எங்கள் இலக்கை நோக்கி நாங்கள் பயணித்திருப்போம் அதை அடைவரை நாங்கள் சார் நான் உண்மையாவே தேர்தலில் போட்டி இருந்ததா வேணாம் முடிவெடுக்க ஒருவேளை முடிவு எடுத்தால் நான் உங்கள்ட்ட சொல்றேன் வந்தது நேரத்துக்கு நிர்வாகிகள் தலைவர் சிலைக்கு அங்க வந்து மாலை போட்டுருந்தாங்க நானும் சிவகங்கைக்கு மீட்டிங் வந்ததுனால திருப்பி சென்னைக்கு செல்ல வேணாம் இப்ப கூட அதுக்கு நான் அது கட்டடத்தை தெரிச்சுதான் வந்தேன் வெற்றியாளர் போலாம் இந்த தேர்தல் வாக்குறுதி என்ன முன்னூத்தி முப்பத்தி நினைக்கிறேன் அதுல சப வேலைக்கு சப ஊதியம் வழங்கப்படும்னு இன்றைக்கு முதல்வராக இருக்கிற ஒரு ஸ்டாலின் அவர்கள் எதிர்கட்சி தலைவர் அந்த வாக்குறுதி கொடுத்தாங்க அதெல்லாம் நான் சொல்லுவேன் அன்னைக்கு ஆட்சி பற்றி கேட்டப்ப அவர்கள் அறிவித்த முக்கியமான கோரிக்கைகளை எண்பது சதவீதம் நிறைவேற்றவில்லை இருபத்தி நாலுல எப்படியோ அவர்களுக்கு மக்கள் வாக்களித்து விட்டார்கள் இந்த முறை அவர்கள் அதே நம்பிவிட்டால் தமிழ்நாட்டு மக்கள் இந்த வாக்குறுதியை நிறைவேற்றாத பட்சத்தில் அவர்களுக்கு எதிராகத்தான் வாக்களிப்போம் கூட இதுல டிபேட் பண்றாங்களா அவங்கள்ட்ட அவங்கள்ட்ட கொடுங்க சப்ஜெக்ட் பேசுவாங்க வந்து அந்த ஸ்டாண்ட்ல இருக்கீங்களா எந்த ஸ்டாண்ட்ல இருக்க எங்க ஸ்டாண்ட் எல்லாம் நான் உங்களுக்கு ஓப்பனா சொல்லிட்டேன் அதனால இனிமே அது சம்பந்தமா நீங்க மூணு மாத கிளிப்பிள்ளை மாதிரி நான் சொல்லிட்டேன் இனிமே நான் அதை பத்தி சொல்ல போறது இல்லை நீங்க தர்மபுரியில சொன்ன அதே அரைச்சமாவே அரைக்க வேணா எங்கள் கூட்டணி முடிவான பிறகு உங்களுக்கு சொல்றேன் ஏற்கனவே சொல்லிட்டேன் இல்லங்க நீதிமன்றங்களும் அரசாங்கங்களும் மக்கள் அமைதியாக இருப்பதற்கு அமைதி பூங்காவாக இருக்கிற தமிழ்நாட்டில் கடவுளின் பெயரால ஜாதியின் பெயரால் மதத்தின் பெயரால எந்த ஒரு அமைப்போ அரசியல் இயக்கமோ அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் உட்பட அதை மக்கள் பொது அமைதிக்கு எதிராக யார் செயல்படுவது நீதிமன்றங்களும் அரசாங்கங்களும் அதிலே கவனமாக இருக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய இல்ல இல்ல அது எனக்கு திரும்ப வரவன கூட பாத்து யாரோ ஒரு கேள்வி கேட்டிருக்காரு அதுக்கு பதில அதை நீங்க அதை பார்க்கல நினைக்க யாரு யாரோ ஒருத்தர் அவருக்கே பதில் சொல்லிருக்காரு நாங்க வந்து ஆர்எஸ்எஸ் பிள்ளைகள நீங்க யாரோட பிள்ளைகளும் கேட்டிருக்கோம் ஆஹ் ஆஹ் அவங்களே கேட்டிருக்காங்களா என்ன போய் எதை கேட்டு

போராட்டங்கள் எதற்கு தேவையா இல்லமா இல்ல இல்ல நீங்க சொல்லுங்க ப்ரொடெஸ்ட் பண்றது ஒன்றும் தான் மக்கள் பிரச்சனைகளை எடுத்து செல்றதுக்கான ஒரே வழி அப்படி கிடையாது எதுக்கு தேவையானவற்றுக்கு நான் பொருட்கள் இல்லமா நாங்க தேவையான தேவையான விஷயங்களுக்கு நாங்க உறுதியாக போறோம் அடுத்தது நீங்க அவங்க போராட்டமே நடத்தல அப்படிங்கிறாங்க அப்படிதான் இல்ல நீங்க என்ன சொன்னாலும் சரி நாங்க லைம் லைட்ல இருக்கணும் எங்களை போராட்டம் பொதுக்கூட்டம் போடல மாநாடு போடல எங்களுடைய மாணிகிறது வேற நாங்க வந்து அரசாங்கம் அதேதான் நானும் சொல்றேன் நாங்க தேவையான மக்கள் பிரச்சனை வந்து போராட்டம் நடத்தி தான் நான் பண்ணலன்னு பண்ணிட்டு தான் இருக்கேன்

மின்னம்பலம் டாட் காம் தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை